இரண்டு பொன்னான முட்டைகள் முன் ஆயிரம் ஆண்டுகளாக வினதை அமைதியாக காத்திருந்தாள். ஒவ்வொரு விடியலிலும் அவளது இதயத்தில் நம்பிக்கை மலர்ந்தது. ஒவ்வொரு மாலையிலும் அவளது பொறுமை சோதிக்கப்பட்டது. நூற்றாண்டுகளாக காத்திருந்த வினதை இறுதியில் பொறுமை இழந்தாள். அவள் ஒரு பொன்னான முட்டையை உடைத்தாள். அந்த நொடியிலே குகை முழுவதும் தீப்தியான ஒளி பரவியது. அதிலிருந்து வெளிவந்தான் அருணன். மேல்பாதி சூரியனின் ஜுவாலையைப் போன்ற பிரகாசம், கீழ்பாதி இன்னும் உருவம் பெறாத ஒளியாக கலங்கியது. அவன் தாயை நோக்கி சொன்னான், அம்மா, உன் அவசரத்தால்தான் நான் அரை உருவனாக பிறந்தேன். எனது குறைபாட்டிற்கு காரணம் நீயே. ஆகையால் நீ உன் தவறின் விளைவாக கத்ருவின் அடிமையாக வாழ வேண்டியிருக்கும். நான் சூரியதேவனின் சாரதியாக ஆகிறேன். இன்னொரு முட்டை சரியான காலத்தில் பிறக்கும். அந்த மகன் உன்னை விடுதலை செய்யும் அளவிற்கு வலிமை மிக்கவனாக இருப்பான். சூரிய ஒளிக்குள் எழுந்து சென்றான். அந்த நொடி வினதையின் கண்களில் கண்ணீரும் ஒளியும் ஒன்றாயின. அவசரத்தின் விளைவு துயரம். அருணனின் வார்த்தைகள் விதியாகிவிட்டன. வினதை தன் சகோதரி கத்ருவிற்கு நூற்றாண்டுகள் அடிமையாக வாழ்ந்தாள். பாம்புகளின் நிழலில் அவள் தலையை குனிந்து நடந்தாள். ஆனால் அவளது உள்ளம் நம்பிக்கையில் திகழ்ந்தது. ஐநூறு ஆண்டுகள் கடந்தபோது வானம் அதிர்ந்தது. மலைக்குகை முழுதும் தங்க ஒளி பரவியது. இரண்டாம் முட்டை உடைந்தது. அதிலிருந்து பிறந்தான் கருடன். அவனது இறக்கைகள் பொன்னாக மின்னின. அவனது கண்கள் சூரியனின் தீயை ஒத்தன. அவனது பிறப்பு விடுதலையின் அறிவிப்பு. கருடன் புயலைத் தாண்டி பறந்தான். அவனின் ஒளி மேகங்களைச் சிதறடித்தது. கீழே பாம்புகள் பயந்து சுருண்டன. வானம் பொன்னிறமாக மாறியது. அது ஒரு தாயின் நம்பிக்கை பறக்கும் தருணம். அந்த தருணத்தில் விஷ்ணு அவனை நோக்கி புன்னகைத்தார். நீ என் வாகனமாக இருப்பாய் கருடா என்று அருளினான். மலை உச்சியில் நின்ற வினதை வானை நோக்கினாள். அவளது கண்களில் கண்ணீராய் ஒளி மின்னியது. அவளது உயிர் இப்போது சுதந்திரம் கண்டது. பொறுமையிலிருந்து பிறந்தான் கருடன். ஆயிரம் பாம்புகளையும் விட வலிமை மிக்கவன். ஒரு தாயின் நம்பிக்கை, ஒரு தேவியின் அருள் இன்றும் நமக்கு ஒளியாக திகழ்கின்றன.